வணக்கம் நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம் நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும். நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு ஒரு காணொலி வடிவிலே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இப்போ எல்லாருக்குமே தெரியும் வந்து நிறைய போட்டிகள் நடக்க நடந்து கொண்டிருக்கிறது இந்த பாடசாலை மட்டத்தில். நவராத்திரி விழா அதனுடைய சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இவர் வந்து எங்களுடைய கலை அமுதன் மூன்றாவது மகன். தேவார போட்டி, அப்படி கவிதை போட்டிகள் நிறையவே நடக்குது. ஆனால் இவருக்கு வந்து விருப்பமானது இந்த கைவண்ணங்கள் செய்கிறது வந்து விருப்பம். சிவலிங்கம் செய்து செய்து பார்த்தால் சரி வரையில. இப்போ வந்து தோரணம் செய்கிறதுக்கு டீச்சர்கிட்ட அனுமதி எடுத்துகிட்டு வந்திருக்கிறார். அப்போ வந்து மிக அழகாக பின்னி செய்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன சிறப்புண்டா, அந்த தோரணம் பின்னைக்குள்ள எனக்கு வந்து நாங்கள் சின்ன சின்ன வயசில் என்னென்ன செய்தலாம் விளையாடிக்கிறோம் இந்த ஓலையில் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த அனுபவம் இல்லாமல் இருக்காது. இந்த ஓலையில் வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு பாருங்கள். மணிக்கூடு, தம்பி மணிக்கூடு செய்வீங்களா ஓலையில்? செய்வீங்க? செய்ய மாட்டீங்களா? ஆ, மணிக்கூடு செய்ய மாட்டீங்க? செய்தடா. ஆ, எப்படி செய்ய போகிறோம்னு பாருங்க. சரியா? இப்படி ஒரு ஓலை எடுக்கிறோம். நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் இப்போ இருக்க எங்களை சின்ன ஆட்களுக்கு தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகளாக இருக்க வேண்டாம். அந்த காலங்களில் நாங்கள் செய்து ஆசைக்கு கண்ணாடி போட்டு மணிக்கூடு கட்டி, இதுலேயே பெல்ட்டு கட்டி, இதுலேயே மோதிரங்கள் போட்டு அப்படி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ முதலாவது வந்து என்ன விஷயம், மணிக்கூடு விஷயம் என்ன? ரைட். இப்படி கலையம் தோரணம் பின்போட பாருங்கள். இப்போ கொஞ்சம் தான் ஒரு எப்படி வேற போகிறாருன்னு சொல்லி இன்னும் நான் கத்திரி கொடுத்தாங்க இருக்கேன். இப்படி மகிழ்ச்சியான காலங்கள் ஒரு நேரம் அது பக்கத்து வீட்டு சின்ன சின்ன ஆட்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி கூடி மகிழ்ச்சியாக இருக்கிறது வந்து சிறப்பான விஷயம். ஆனால் இப்போ எப்படியான விஷயங்கள் நடக்குதான்னு கேட்டால் இல்லை. கண்டிப்பாக இதை பாருங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற எங்களுடைய யூடியூப் சேனல் வழியாக பல கலைப்படைப்புகளை நாம் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலி ஊடாகவும் சந்திக்கிறோம். இது எங்களுடைய குடும்ப காணொலி. இங்கே பாருங்க தம்பி, கையை கொண்டாங்க கொண்டாங்க. ஒரு சந்தோஷத்தை பாருங்க. மணிக்கூட இது என்ன தம்பி? இது என்னது?
மணிக்கு
மணிக்கூடு. இப்படி நாங்கள் ஒரு நேரம் அந்த நேரங்கள் இப்போ இப்போ எல்லாரும் வாங்கினோன்னு விரும்பினோன்னு கட்டக்கூடிய வசதி வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. சாதாரணமாக சொன்னால் ஆடு ஆடுது எல்லாரும் சேர்த்து ஓட்டிட்டேன்டா. சரி பாருண்ணே. ஆனால் எங்களை உண்மையிலே எங்களுடைய கல்வி காலங்களில் வந்து அவ்வளோவுக்கு வசதி இல்லை. மிகவும் கடினமான சூழல்கள். இப்படித்தான் நாங்கள் வந்து எங்களை விரும்பின பெல்ட்டாக இருந்தாலும் சரி, மணிக்கூடாக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, நாங்கள் போட்டு மகிழ்ச்சி அடைந்த காலம் அது. ஆகவே எனக்கு இந்த இவர் வந்து இந்த ஓரையில் கொடுத்த ஓரையில் மினக்கிடைக்கல எனக்கு இதில் ஞாபகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதால் தான் இந்த பதிவு. சரி தம்பி, இஞ்சி பாருங்க, கொண்டாங்க கையை கொண்டாங்க. ரைட், இது என்னது?
மணிக்கூடு.
மணிக்கூடு. ஆனால் இந்த பேனியால் வந்து இப்படி மார்க் பண்ணி விடலாம், முள்ளுகள் கீறி விடலாம், நல்லா இருக்கும். ரைட், அங்கே காட்டுங்க அப்படி. இங்கே பாருங்க, இது மணிக்கூடு. சரி, அடுத்தது மோதிரம். என்ன மோதிரம் செய்வோமா தம்பி? ஆ, எத்தனை பவுனில் செய்வோம்?
ம்.
எல்லாமே இந்த ஓரையில் செய்யலாம். இதெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான். தொடர்ந்து பாருங்கள் இந்த காணொலியை. நாங்கள் அடுத்த காணொலி வந்து ஒரு சிறப்பான காணொலியாக இருக்க போகுது. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒன்பதாம் மாதம் வந்து எல்லாருக்குமே தெரியும் நாவல்பழ சீசன். நாவல்பழம் என்னென்னத்துக்கெல்லாம் உபயோகப்படுது, எதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு காணொலி பதிவு பதிவிடுறதுக்கு இருக்கிறோம். பெரிய பிளானோடு இருக்கிறோம். கண்டிப்பாக விரைவில் அந்த காணொலி வரும், மறக்காமல் பாருங்கள். இது அடுத்தது தம்பி மோதிரமா? ரைட், அடுத்தது மோதிரத்து பேர் என்ன செய்வோம்? பெல்ட்டா? கண்ணாடி? கண்ணாடி செய்வோம் அடுத்து. ரைட், ஏனண்டா இப்படி சின்ன சின்ன சந்தோஷங்களை வந்து இந்த கால விதத்தில் தவற விட்டுறாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். எல்லாருமே ஃபோன், டிவி அப்படி தான் டைம் பாஸ் போகுது. வேறு எங்களுடைய க சின்ன சின்ன இன்னும் கலைச்சல் இருக்கிற அவர் வந்து டியூஷன் போயிட்டார். அவருக்கும் இதில் நல்ல விருப்பம் இருந்து இப்போ இந்த செய்கிறதுக்கு, இந்த மோதிரங்கள் செய்கிறதுக்கு ஆசையாக இருந்தார். ஆனால் அவர் ஒரு கிரவுண்டுக்கும் போயிட்டு அப்படியே என்ன விளையாட போகிறார். என்ன தம்பி, ஃபுட்பால் மேட்ச் இருக்காரு இன்றைக்கி. ரைட், மோதிரத்தை காட்டுங்க இருக்கா. இது வந்து மோதிரம். ரைட், அடுத்தது கண்ணாடி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பார்க்கிறவன் கில்லாடி, ஏக்கா பொண்ணு அஞ்சல. தம்பி இதை ஈக்கிள் எடுங்க தம்பி. தம்பி வேற என்னலாம் செய்வா நீங்கள்? நீங்கள் என்ன செய்வீங்க வேற எல்லாம் பள்ளிக்கூடத்தில்? இப்போ தோரணம் மட்டும் தானே? சிவலிங்கமே சரி வர போனது மண்ணில் செய்தது ஏன் சார்? என்ன நடந்தது? மறுபடியும் செய்த நீங்கள் இல்லை அப்புறம் அதை விட்டுறீங்க செய்யாமல்?
ம்.
ரைட், கற்றுக் கொடுத்தாங்க தம்பி. ஈக்கிள் தாங்க. இது என்ன தம்பி இது? இது கூலிங் கிளாஸ், கண்ணாடி என்ன?
கண்ணா.
ம், மூக்கு கண்ணாடி எப்படி தானே?
ம்.
மூக்கு கண்ணாடி எங்கே மாட்டீங்க? இந்த இருக்கு. ரைட், இங்கே பாருங்க. எங்க வா, அங்கே இருக்கு பாருங்க. இருக்கா இல்லை காட்டுங்க. மோதிரம் உங்க அதுக்கு பிச்சுட்டா மோதிரத்தை மோதிரத்தை பிச்சு மணிக்கூடு கண்ணாடி. இப்படியான சின்ன சின்ன சந்தோஷங்களை உங்களுடைய பிள்ளை செல்வங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது வந்து வெறுமனே வெறும் எங்களுடைய வீட்டில் கிடைக்கக்கூடிய தென்னை ஓலையால் செய்யக்கூடிய கலைகள், சின்ன சின்ன மகிழ்ச்சிகளுக்காக நாங்கள் வந்து கண்டிப்பாக பிள்ளைகளுடைய நேரத்தை வந்து வீண் விரயம் செய்யாமல் அவர்களுக்கு நல்லதுகளை நல்ல விஷயங்களை பகிர்தலையும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு நல்ல புதிய காணொலியோடு சந்திக்கிறதுக்கு யோசிக்கிறோம். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்க வேணும். நல்ல காணொலிகளை தொடர்ந்து நாங்கள் பதிவிடுவதற்கு காத்திருக்கின்றோம். நல்லது அன்பான உறவுகளே, நம் தமிழ் இணைய தொலைக்காட்சியில் யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது முழுமையான ஆதரவை வழங்குங்கள். தம்பி என்ன சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லி சரிங்க இருக்கா? இப்படி காட்டுங்க, டன் காட்டுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.